கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். இந்த வேளையில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை சங்கீதம் 108:10. அரணான பட்டணத்துக்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவன் யார்? ஏதோம் மட்டும் எனக்கு வழிகாட்டுகிற யார்? அரணான பட்டணத்துக்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவன் யார்? கர்த்தராகிய இயேசு. கர்த்தராகிய இயேசு நம்மளுக்கு வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறார். அவர் அண்டிக் கொள்ளணும். சங்கீதம் 2இன்படி குமாரனை அண்டிக் கொள்ளுங்க. அவர் அண்டிக் கொள்கிற பாக்கியவான்கள். 91ஆம் சங்கீதப்படி அவர் நம்மளை மூடி மறைத்து பாதுகாப்பார். சர்வ சர்வ வல்லவர். அவர் நாம பரிசுத்த பரிசுத்த பரிசுத்த. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தின்படி பரிசுத்த ஆவி தருகிற தேவன் அவர். தேவன் 120 பேர் மேல பரிசுத்த ஆவி என்னை இறங்கினார். நம்ம ஜெபிக்கணும், கேட்கணும். பரிசுத்த ஆவியை கேட்கணும். பரிசுத்த ஆவியை கேட்டு வாங்கணும். முழு பலனை அடையணும். அவர் சொல்றார் அப்போஸ்தலர் 1 பாருங்க, 1:8, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதாவிலும் முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருக்கணும். பரிசுத்த ஆவி வாங்கணும். கண்கள் பரிசுத்த, நாவில் பரிசுத்த, சிந்தையில் பரிசுத்த, உள்ளங்கள் எல்லாம் பரிசுத்தமாக இருக்கும்போது நம்மளுக்கு பரலோகத்தில் இடம், ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி வைக்கிறார். அரணான பட்டணம் அது. எத்தனை கோடி பணம் செலவு பண்ண கிடைக்காது. வெள்ளி பொண்ணும் கொடுத்தாலும் கிடைக்காது. பரிசுத்தமாக நிற்கணும். எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருங்கன்னு சொல்றார் பேதுரு. கர்த்தராகிய இயேசு அதை சொன்னார், நான் பரிசுத்த, நீங்களும் பரிசுத்தமாக இருங்கன்றார். அவர் வழியில நம்ம நடக்கணும், அவரே பற்றி கொள்ளணும். கண்களை பரிசுத்தம், எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருந்தா அரணான பட்டணத்தை நம்மளை கொண்டு செல்வார், ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதி எலியா முழுவதும் பரிசுத்தமாக இருந்தார். அக்கினி ரதங்களால் அவனை தூக்கி கொண்டு போனார். நம்ம பரிசுத்தமாக இருந்தால் நம்மளுக்கு அக்கினி ரதம் கிடைக்கும். பரிசுத்தமாக இருந்தால் நம்மளை அக்கினி ரதத்தில் கொண்டு செல்வார். இப்போ நம்ம ஜெபிப்போம். எங்கள் அருமையான பரலோக பிதாவே, நாங்களும் உமக்கு சாட்சியாக நிற்கிறோம் ராஜா. பூமியின் கடைசி பரியந்தம் சாட்சிகளாக இருக்கிற பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம். எல்லாரும் முன்பாக நாங்கள் பரிசுத்தமாக நிற்போம் ராஜா. உண்மையை அண்டிக்கொள்வோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். உம்முடைய இன்னும் உம்மை பற்றி சொல்லுவோம் ராஜா. உலகெங்கும் சொல்லுவோம். பூமியின் கடைசி பரியந்தம் நாங்கள் உங்களுக்கு சாட்சியாக நிற்போம் ராஜா. எங்களை என்ன சுத்திகரிக்க, எங்களை பரிசுத்தமாக்க, பரலோகத்திலே ஒரு சின்ன இடத்தை ஆயத்தப்படுத்து. ஒவ்வொருவரும் இதை கேட்டு ஒவ்வொருவருக்கும் ஆயத்தப்படுத்து, ஆயத்தப்படுத்து. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற ஜெபங்களை பிதாவே, ஆமென்.